வணக்கம். வளம். ரொம்ப நாளைக்கு பின்னாடி ஒரு அற்புதமான வீடியோ ஒன்று கண்ணில் பட்டுச்சு. அதை பார்த்த உடனே 10 பொருத்தமும் நம்ம மேற்படி சைமன் செபஸ்டியோடைய பொருத்தி பார்த்தோம்னா அற்புதமாக பொருந்தது. உடனே நீங்கள் அந்த விஷயத்தை பாருங்க.
ஒரு கல்யாணம்.
சரி.
என்ன கல்யாண கறி விருந்து.
சரி.
இதுதான் போயிருக்கேன்.
வேற?
வேற என்ன, நைட் வந்து ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனாக இருக்கும்.
ஆ.
இந்த மாதிரி ஃபங்க்ஷன்
இப்படி பல ஃபங்க்ஷன் போறீங்களே, காசுக்கு செய்முறைகள் என்ன பண்ணுவீங்க?
செய்யும்போது அவங்க யாரும் எனக்கு தெரியாதுல்ல.
யாரும் தெரியாம நீங்க சாப்பிட போறியா?
இல்லை, அனைவரும் வருகன்னு சொல்லி போட்டிருந்தாங்க, அதனால போய்க்கிருக்கேன்.
ஆ. இது என்ன அனைவரும் இருக்கணும், பொதுவாக வழக்கத்துக்கு போறது தானே.
அனைவரில் நானும் ஒரு ஆள் தானே.
அதுக்கான இப்படி அவங்க கூப்பிடுறாங்க சாப்பிட்றதுக்காக போயிடுறது?
அவங்க சாப்பிட கூப்பிடல, அனைவரும் வருகன்னு கூப்பிட்டுருக்காங்க.
ஆ. சரி, நீங்க அங்கே என்ன செய்வீங்க?
சாப்பாடு சாப்பிடுவேன்.
அதானே பண்றியா?
ஆமா.
அதுக்கு சரி, வேலை வெட்டிக்கு போய் வீட்டில் உட்காந்து சாப்பிட வேலை வெட்டி போனா காசு பணம் கொடுப்பாங்க, அதை சாப்பிடுவோம்.
வேலை விட்டு போய் என்ன பண்ண போறீங்க? அந்த காசை வச்சு என்ன பண்ண போறீங்க? அந்த காசை அவங்க வச்சிருக்காங்கல்ல, அப்புறம் என்ன?
யார் வச்சிருக்கா?
இந்த ஃபங்க்ஷன்காரங்க வச்சிருக்காங்கல்ல, அப்புறம் என்ன?
என்ன வேலை வெட்டிக்கு போனா நிம்மதியா ஒரு மதிப்பா இருக்கலாம்ல.
இல்லைண்ணே, நீங்க வேலைக்கு போக சொல்றீங்க. வேலை வெட்டி போனா ஒரு ஆளுக்கு அடிமையா இருக்கணுமா? அது தேவையில்லை நமக்கு. காந்தி என்ன சொல்லியிருக்காரு?
என்ன சொன்னாரு?
காந்தி தாத்தா என்ன சொல்லியிருக்காரு? சுதந்திரம் பண்ணி கொடுத்துருக்காரு. இது 1947 சுதந்திரம் கொடுத்துருக்காரு. அப்ப சுதந்திரமா தான் இருக்கணும்.
சுதந்திரமா இருக்கிறதுனால நீங்க வேலைக்கு போகாம இப்படியே தர்றீங்க.
ஆமா, சுதந்திரம் தான் அது.
சரி, இப்போ வந்து உதாரணத்துக்கு ஏதாவது ஒரு காசு தேவைப்படுது. உதாரணத்துக்கு நீங்க போட்டுக்க சட்டைக்கோ நீங்க முடி வெட்டுறதுக்கோ காசு தேவைப்படுது, அதுக்கு என்ன செய்வீங்க?
எல்லாமே இந்த நேரா இருக்க முடியும் போனா சரி, பெரிய மொட்டை எடுத்து விட்டுருவாங்க.
சரி. சரி.
என்ன சட்டை வந்து ஏதாவது கேத வீட்டுக்கு போனா சட்டை எடுத்து கொடுத்துருவாங்க.
ஐயா,
ஆமா, இந்த அந்த சட்டை இதுதான்.
என்ன இப்படி கிளம்பிட்டீங்க?
ஆமா, என்ன பண்ண சொல்றீங்க?
சரி, எல்லா நாளும் முகூர்த்த நாள் இருக்காதானே?
இல்ல, முகூர்த்த நாள் என்னண்ணே, இது போடுறாங்கல்ல, அன்னதானம் போடுறாங்கல்ல.
ஆ.
என்ன அரசியல்வாதி அன்னதானம் போடுறாங்க. அதே மாதிரி அரசியல்வாதி கூட்டம் வந்து அடிக்கடி நடக்குதுல்ல.
ஆ.
கூட்டம் வந்து அடிக்கடி நடக்குது.
சரி.
ஒரு குவார்டர் கோழி பிரியாணி ஃப்ரீயா கிடைக்குது, 500 ரூபாய் காசு.
ஆ. ஆ.
இதை விட என்ன வருமானம் வேணும் உங்களுக்கு?
ஐயா,
சொல்லுங்க பாப்பா. என்ன நீங்க வீடு கூட இல்ல, இது வந்து பொது தளத்துல சாப்பிடுறது.
அதுக்காக எப்படி வீடு வீடா போய் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறதா? அப்புறம்
வீடு வீடா போய் எதுக்கு சாப்பிடுறோம்? நான் பிச்சைக்காரனா? நான் குடிமகன்.
சரி.
எது தமிழ்நாடு குடிமகன். எங்கெங்க என்னென்ன போடுறாங்களோ அது சாப்பிட்றதுக்கு எனக்கு உரிமை இருக்கு. இப்ப இங்க வருங்க, பல வேறு உசுரை வந்து நான் தான் காப்பாற்றிருக்கேன்.
பல பேர் உசுரை நீங்க என்ன காப்பாத்துறீங்க?
இந்த ஃபங்க்ஷன் வைக்கிறாங்கல்ல, அன்னதானம் போடுறாங்கல்ல, அத்தனை ஒரு உயிரை நான் தான் காப்பாத்துறேன்.
ஆமா. ஆமா. அது எப்படி உங்களுக்கு சோறு போட்டு அவங்க தான் உங்க உசுரை காப்பாத்திக்கிட்டு இருக்காங்க?
எப்படி?
என்ன?
தலைவர் என்ன சொன்னாரு?
எந்த தலைவர்?
எம்ஜிஆர்.
ஆ, என்ன சொன்னாரு?
தர்மம் தலையாக்கும்.
ஆ.
அப்புறம் என்ன?
தக்க சமயத்தில் உயிர் காக்கும்.
உயிர் காக்குனா அவங்க தர்மம் பண்றாங்க, நம்ம போய் சாப்பிடுறோம்.
சரி. சரி.
அப்ப நம்ம அவங்க உயிரை வந்து காப்பாத்துறோம்.
அடாடா, நீங்க அப்படி வரீங்களா?
அதுதானே நடைமுறை, அதானே.
ரைட்டு. கரெக்ட்ண்ணே, கரெக்ட்ண்ணே.
அப்புறம் என்ன? அதுக்கு தான் அந்த உயிரை காக்கிறது தான் போய்கிட்டு இருக்கேன். என்னை வம்ப வந்து வழி மறைச்சு நீங்க கேள்வி மேல கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கீங்க.
ரைட். உங்க நேரத்தை இல்ல உங்க நேரத்தை நான் வேஸ்ட் பண்ண விரும்பல. நீங்க போயிட்டே இருக்கலாம்.
ஆமா, இறக்கி விடுறேன் நீங்க.
இல்ல நீங்க போயிட்டு வாங்க. சிறப்பு. நீங்க பல பேருடைய ஃபங்க்ஷனுக்கு நீங்க போகணும். நான் ஒரு ஆள் வீட்டு ஃபங்க்ஷன் உங்களை போய் இறக்கிடுவேன். நீங்க திடீர்னு போற இடத்துல புகுந்துருவீங்க.
இல்ல இல்ல, எனக்கு வந்து பல ஃபங்க்ஷன் இருக்கு.
ஆ.
என்ன எல்லாத்துக்கும் நான் போய் தான் ஆகணும்.
சரி, போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க.
மன்னிச்சுக்கோங்க. என்ன என் நேரத்தை வீண் அடிக்காதீங்க.
சிறப்பு. வீணடிக்கலை. சிறப்பா போயிட்டு வாங்க.
ஆமா, அத்தனை பேத்துக்கு நான் வந்து பதில் சொல்லணும்.
வாழ்த்துக்கள். கல்யாண வீட்டுக்காரங்கள கேட்டேன் சொல்லுங்க.
அது யாரும் தெரியாதுல்ல, அப்பா அம்மா தெரியாது.
சரி, போயிட்டு வாங்க.
எனக்கு தேவை டேபிள் சேரு.
சரி, ரைட்டு. சரி,
இன்னொன்று தெரியுமானே, நான் இன்னொரு விஷயத்தை சொல்லிட்டு போயிடுறேன், கோச்சிக்கிறாதீங்க.
சொல்லுங்க சொல்லுங்க.
எங்கெங்க சைவ சாப்பாடோ அங்கே போக மாட்டேன்.
என்ன சாப்பாடுனா எல்லாம் ஒரு சாப்பாடு தானே?
ஏன் கல்யாணத்துல இப்போ வந்து கறிதான்.
ஆ. சரி.
நமக்கு தேவை அசைவம்.
ஆ.
போவேன். வாடை வந்து அசைவ வாடை வந்துச்சுன்னா உள்ள போயிருவேன், இல்லைன்னா வெளியே வந்துருவேன்.
சரி. சாம்பார் கிம்பார்லாம் போட்டா?
ஐயோ ஐயோ, சாம்பாரா?
ஐயோ.
சாம்பார் இந்த கூட்டு பொரியல் ஆகவே ஆகாது. சாமி வணக்கம், உங்களுக்கு ஒரு கும்பிடு, நான் போயிட்டு வந்துடுறேன்.
ரைட்டு
இங்க வருங்க, அசைவ சாப்பாடு எங்கேயோ அங்கதான் சாப்பிடுவேன்.
ரைட்டு.
ஆமா, எனக்கு வாடை அடிக்கும்.
சும்மா உக்காந்துக்கிட்டே அடுத்தவனுடைய முதுகுல ஏறி சவாரி பண்ணிக்கிட்டு சுகபோகமா வாழ்க்கையை நடத்தக்கூடிய ஒரே ஒரு ஆள் தமிழ்நாட்டுல வாயை வச்சு வடை சுடக்கூடிய ஆளை பார்த்திருக்கீங்களா? அதுதான் சைமன் செபஸ்டி. அவரு தன்னை ஒரு மிகப்பெரிய போராளி, ஒரு மிகப்பெரிய போராட்டத்தின் தலைவன் அப்படின்னு தனக்குத்தானே சொல்லிக்குவார். அந்த தனக்குத்தானே சொல்லிக்கக்கூடிய அந்த தலைவர் யாருன்னு கேட்டீங்கன்னா, அங்க பக்கத்து நாட்டுல இருந்து இரவல் வாங்கிட்டு வந்திருக்கக்கூடிய ஒரு தலைவர். அந்த தலைவர் உண்மையிலேயே அந்த மக்களுக்காக ஆயுதத்தை ஏந்தி தனது இன் உயிரை நீத்து ஒட்டு மொத்தமா தனது என்ன சொல்றது, தனது இனத்திலேயே ஒரு 10% கொண்டுட்டு போகக்கூடிய சூழ்நிலையில, இழந்துட்டு போகக்கூடிய சூழ்நிலையில வாழ்ந்தவரை எடுத்துக்கிட்டு வந்து ஒரு ஜோக்கர் பீஸா மாத்தக்கூடிய ஒரு கேடுகட்ட வேலையை இந்த ஜோக்கரை வச்சு செய்ய வச்சிருக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய மத்திய அரசு. காரணம் என்னன்னு கேட்டுட்டீங்கன்னா, தமிழனுக்கு தன்மான உணர்ச்சி, சுயமரியாதை இப்படி இரண்டுமே இங்க இருக்கவே கூடாது. ஒருத்தன் சோத்தால் அடித்த பிண்டமாகத்தான் இருக்க வேண்டும். எப்படி வீடியோல அவன் சொல்றாரு பாத்தீங்கல்ல, சோறு மட்டுமே, சோறு கண்ட இடம் மட்டும்தான் சுகம் கண்ட இடம், சோத்த போட்டானா மட்டும் எனக்கு போதுமானது, அனைவரும் வருக அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா அவர் நல்லா நல்லாத்தான் எதிர்த்து கேள்வி பேட்டி எடுக்கிறவர் கேட்டாரு, அனைவரும் வருகன்னா காமனா போடுவாங்க, அதுக்காக போயிட முடியுமானா? அப்படிலாம் கிடையாதுப்பா, அனைவரும் வருகன்னா போய்தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கொடுக்கக்கூடிய அந்த வினோதமான விளக்கம் இருக்கு பாருங்க. அந்த வினோதமான விளக்கத்தை தான் இந்த விளக்கண்ணையும் மிக வினோதமா நம்ம கிட்ட சொல்றது. இந்த மிக வினோதமான விளக்கண்ண விளக்கத்தை இங்க இருக்கக்கூடிய ஆஃப் மைண்ட் ஜாம்பிஸ் இருக்காங்க பாத்தீங்கல்ல, அவங்க கேட்டு புலங்காக்கிதம் அடைகிறாங்க பாத்தீங்கல்ல, அப்பதான் நமக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி அடைகிறோம். காரணம், தமிழ்நாட்டுக்குள்ள இப்படி ஒரு முழு பைத்தியம், அதுல இருந்து கிளம்பி வந்திருக்கக்கூடிய பாதி பைத்தியம், இந்த பாதி பைத்தியங்கள்லாம் இவ்வளவு பேர் நம்ம ஊருக்குள்ள இருந்திருக்கிறாங்க அப்படிங்கிறது இந்த பொது சமூகத்துல நமக்கு தெரியாம இருந்திருக்கு. ஏன்னா 4 பேர்த்துல ஒருத்தன் அப்படி இருந்திருக்காங்கிற விஷயத்த இவங்களோட கூட்டத்துக்கு போனதுக்கு பிறகு ஒருவன் முழுமையான ஜாம்பியாக மாறினதுக்கு பிறகுதான் இதை நம்மளால கண்டுபிடிக்க முடியுது. அதுலயும் தர்மம் தலைகாக்கும், தக்க சமயத்தில் உயிர் காக்குங்கிறதுக்காக கொடுக்குறான் பாத்தீங்களா விளக்கம். அதே தான் இந்த சைமன் செபஸ்டி. ஒரு நாள் நான் இந்த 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 சீட்டை வந்து உட்கார போறேன், அன்னைக்கு இந்த பூமியை கிடுகிடுன்னு பயங்கரமா நடுங்க போகுது. எப்படி தர்மம் தலைகாக்கும், சாப்பாடை சாப்பிட்டுட்டு நான் தான் அவனை உயிரோட வச்சிருக்கேன்னு சொல்லுவான் பாத்தீங்கல்ல, யாருக்குமே புரியாது அந்த கான்செப்ட். அப்போ தக்க சமயத்தில் உயிர் காக்குங்கிற மாதிரி ஒரு நாள் நீ வந்துகிட்டு பணம் போட்டுக்கிட்டே இருக்கணும். நான் ஒரு நாள் வந்து இங்க உட்காந்து உனக்கு பச்சை மாட்டை வைத்தியம் கொடுக்கும் போது இதை ஒருத்தன் நம்புறானா, இது எவ்வளவு பெரிய இடத்துல நம்ம இங்க இருந்துட்டு இருக்கோம், நம்ம தொண்டை தண்ணி வத்த நம்ம இன்னும் எவ்வளவு விஷயத்த கத்திக்கிட்டு கிடக்கிறோம் அப்படிங்கிறது தான் முக்கியமான விஷயமா இருக்கு. காரணம், சைமன் செபஸ்டின் போன்ற வினோதமான ஒரு பிறவிகளை இந்த உலகத்துல எங்கேயுமே பார்க்க முடியாது. அதை விட கொடுமையான விஷயம், இந்த சைமன் செபஸ்டி போன்ற வினோதமான பிறவிகளை உண்மை என்று நம்பக்கூடிய இங்க இருக்கக்கூடிய அரை பைத்தியங்களை, இது அரை பைத்தியங்கள் இது வரைக்கும் நம்ம எங்க இவ்வளவு நாள் உள்ளதா இருந்திருக்காங்க, இப்போ அதை வந்து நம்ம பார்க்கிறோம் பாத்தீங்களா, அது இதை விட மிகப்பெரிய விஷயமா இருக்கு. நாம நேத்திக்கு ஒரு வீடியோ போட்டிருந்தோம். இந்த இலங்கையில இருக்கக்கூடிய ஒரு தமிழனுக்கு ஏதாவது ஒரு துன்பம் உண்டாகிருச்சுன்னா அவங்க என்ன பண்ணுவேனே எனக்கே தெரியாதுன்னு சொல்லி கையை வலது லெப்ட் கண்ட தூக்கி ரைட்டு கண்ட தூக்கி இன்னும் என்னென்னத்தெல்லாம் தூக்கி தூக்கி உனக்கு சவுண்டு கொடுத்து பேச முடியுமோ அவ்வளவுத்தையும் செஞ்சுப்புட்டு நேற்று அறிக்கையில மிகப்பெரிய ஓலையை ஒண்ணு எடுத்துக்கிட்டு வந்து எழுது எழுதுன்னு இந்த கறிக்கஞ்சி தான் எல்லாத்தையும் எழுதி கொடுத்துருப்பான்னு நினைக்கிறேன். எழுது எழுதுன்னு எழுதி வாசிக்கும் போது நமக்கே மூச்சு தள்ளிடுது. இப்படி எல்லாம் செய்யலாமா முதலாளி அவர்களே, இந்த மாதிரிலாம் நீங்க ஒரு தமிழனுக்கு ஒரு வரியை வாங்கிக் கொள்ளுகிறீர்கள், ஆனால் அவர்களுக்கு நீங்கள் ஒரு வாழ்க்கையை நீங்கள் தர மாட்டேங்கிறீர்கள், இரட்டை குடியுரிமையை நீங்கள் தர வேண்டும், தர முடியுமா, இப்படி கெஞ்சி கூப்பாடு போட்டு நக்கு நக்குன்னு காலை நக்கு வாங்கி தெரியுமா, அந்த மாதிரி இருக்கா உன்னுடைய அறிக்கை. நீ ஒரு படை தளபதி, நான் மட்டும் கவர்மெண்ட்ல வந்து உட்கார்ந்ததுக்கு பின்னாடி இருக்கு உங்களுக்கு கச்சேரி, எவனாவது ஒருத்தர் சிங்களமே வந்துகிட்டு தமிழன் மீனவன் மீது கை வச்சு பார்க்கட்டும், அதுக்கு அப்புறமேட்டுக்கு இருக்கு அப்படின்னு சொன்னது யாருன்னு கேட்டா இந்த வாய் தான். அதுக்குத்தான் நெய்தல் படை அப்படிங்கிற பெரும் படையை நான் கட்டி வச்சிருக்கேன். அந்த படைகள் ஃபுல்லா மிகப்பெரிய ஆயுதங்கள் எல்லாம் தூக்கிக்கிட்டு போய் அப்படியே ஒவ்வொரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல நின்று அது மேல போட்டு வந்துருவாங்கன்னு சொல்லி இங்க நீ விட்ட கதைகளுக்கு பாத்தீங்கன்னா அந்த புழு சட்டை விட்ட கதையை விட 10 மடங்கு கதை. கதை சொல்லி அப்படின்னு சொல்லணும்னா இந்த உலகத்திலே ஏகப்பட்ட இலக்கியவாதிகள் இருக்காங்க. எல்லா இலக்கியவாதிகளும் தூக்கி சாப்பிடக்கூடிய கொடூரமான ஒரு கோமாளி கதை சொல்லிங்கிறது அது நீதான். அந்த கதை சொல்லியின் மூலமாக ஏகப்பட்ட சில்லற, கொஞ்சம் நஞ்ச சில்லறைகள்லாம் எல்லாமே கோடி கோடி கோடிகள்ல வந்துட்டு புழங்கக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய கதை சொல்லியாக இருக்கக்கூடிய மிகப்பெரிய வசனகர்த்தா இன்னைக்கு சைமன் செபஸ்டி தான். அது ஒரு கண்டனம் ஆர்ப்பாட்டம் நான் அறிவிக்கிறேன். இன்னைக்கு நாங்க கண்டன ஆர்ப்பாட்டத்துக்கு தான் போயிட்டு வர்றோம். 20ஆம் தேதி திராவிடர் கழகத்தின் மூலமா மாவட்டம் முழுக்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து தலைநகர் அனைத்து மாவட்டங்கள்லையுமே வந்துகிட்டு இங்க தேசிய கல்விக் கொள்கை, இந்தி திணிப்பு, இது எல்லாத்தையும் எதிர்த்து இன்னைக்கு வந்து மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை நாங்க நடத்தி முடிச்சோம். இன்னைக்கு எல்லா பேப்பர்லயுமே அந்த செய்தி வந்திருக்கு. அப்போ நாம உருப்படியா அந்த வேலையை செஞ்சுட்டு வந்து உட்காந்துருக்கோம். இவன் ஒரு 15 வருஷமா கட்சி நான் இதற்காக மட்டும்தான் வச்சிருக்கேன், வேற எதுக்குமே கிடையாது, இதை கொண்டுட்டு வந்து உங்க முன்னாடி வைப்பேன், அந்த படையலுக்கு முன்னாடி நான் எதெல்லாம் தூக்குவேன்னு கேட்டா திராவிடத்தை தூக்குவேன், தந்தை பெரியாரை தூக்குவேன், அண்ணல் அம்பேத்கருடைய கருத்துக்களை ஏற்றுக்கொள்ள மாட்டேன், தலைவராக ஏற்றுக்கொள்ள மாட்டேன், புரட்சி கவிஞர் பாரதிதாசன் அவர்கள் சொல்லிக்கக்கூடிய திராவிடர் அப்படிங்கிற ஒரு கட்டமைப்பில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பாடல்களை ஏற்றுக்கொள்ள மாட்டேன். அப்போ இங்க தமிழர்களுடைய லேபிளை கொண்டுட்டு வந்து வச்சு அதன் மூலமாக நான் சில்லறை அடிப்பேன்னு சொல்லிட்டு இங்க உட்கார்ந்துக்கிட்டு ஒட்டு மொத்தமா இந்த மாதிரி தமிழ் இந்தியால இந்த மாதிரி தீர்ப்புகள் வராம வேற என்னத்தை நம்ம எதிர்பார்க்க முடியும்? தமிழனுக்கு ஒன்று என்றால் இங்க யாரு வந்து கூக்குரல் இடுகிறது? திராவிடர் இயக்கங்களும் திராவிடர் முன்னேற்ற கழகம் அதனுடைய தோழமை இயக்கங்களும் மட்டும்தான் இங்க வந்து ஆர்ப்பாட்டம் போராட்டம் எல்லாத்தையும் பண்ண முடியும். அதை விட்டுட்டு அண்ணா அவர்கள் மிக தெளிவாக சொன்னார்கள், வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறது. பார்ப்பன ஒவ்வாமையில இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒவ்வாமையே தமிழ் அப்படிங்கிற ஒரு 3 எழுத்து தான். ஆனா அந்த பார்ப்பான் எடுத்துக்கிட்டு வந்து முன்னாடி நம்ம முன்னாடி சீட்டு விளையாடுறதுக்கு போட்டக்கூடிய ஜோக்கர் யாருன்னு கேட்டா சீமான்கிற ஒரு கேடு கட்ட எச்ச பொறுக்கி சீட்டு கட்டத்துல இருக்கக்கூடிய ஒரு ஜோக்கரை கொண்டுட்டு வந்து தமிழ்ங்கிற பேர்ல போட்டிருக்கான்னா இந்த தமிழை வைத்துக் கொண்டு இவன் என்னென்ன வேலையெல்லாம் செய்வான் அப்படிங்கிறத அதே தமிழின் மூலமாக உணர்வாளர்களாக இருக்கக்கூடிய நாம் கண்டுபிடிக்க முடியாம போகுமா என்ன? அதுதான் முக்கியமான விஷயம். அப்படி இருக்கும்போது இன்னைக்கு உச்ச நீதிமன்றத்துல ஒரு தீர்ப்பு இப்படி வந்திருக்குன்னா அந்த தீர்ப்பை விமர்சிக்கத்தான் சொல்றேன் உன்னைய. நீ படுத்தே கிடந்து விட்டான் ஐயாங்கிற மாதிரி வடிவேல் சொன்ன மாதிரி தரைய நக்கி கெஞ்சி, இதுதான் ஒரு வீரனுக்கு அழகா? நீ ஒரு தலைவன் என்று கையை தூக்கு தூக்குன்னு தூக்கிக்கிட்டே இருக்கியே, தூக்கு தூக்கி மாதிரி நீ அடுத்த கட்ட போராட்டம் என்ன அறிவிக்க போற? மக்கள் மன்றத்தின் முன்பு எல்லா மன்றங்களும் கீழே இறங்கி வருங்கிறதான் வரலாறு. தந்தை பெரியார் நாடாளுமன்றத்துக்கு செல்லவில்லை, சட்டமன்றத்துக்கு செல்லவில்லை. இடஒதுக்கீடு அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய எவ்வளவு பெரிய வாய் வக்கனை பேசுற, அனைவருக்கும் இடஒதுக்கீடு கொடுக்க வேண்டும், இடஒதுக்கீடு நமது மக்களின் உரிமை கிரிமை பேசுற இல்ல, இடஒதுக்கீடு நாயர் பெரியார் தான் இவர் இடஒதுக்கீடு வாங்கி கொடுத்தாரு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு குறுக்கு சால் ஓட்டிட்டு இருந்தேன்ல. இடஒதுக்கீடுக்காக முதல் முதலில் இந்தியாவில் சட்டத்தை முதல் முதல் திருத்தியது தந்தை பெரியாரின் தலைமையில் இருக்கக்கூடிய போராட்டம். அவர் எங்க எம்பியா உட்கார்ந்தாரா, எம்எல்ஏ உட்கார்ந்தாரா? மக்களின் முன்பு கொண்டுட்டு போய் உண்மையை சொன்னார். மக்கள் போராட்டமாக அதனை மாற்றினார். அதுதான் முக்கியமான விஷயம். அப்போ இங்க இருக்கக்கூடிய தீர்ப்புகள் என்ன வேண்டுமானால் வரும்.
மக்களுக்கு விரோதமாக எவ்வளவோ தீர்ப்புகள் இங்க வரும். ஆனால் அந்த தீர்ப்புகள் இருக்கக்கூடிய அந்த மக்களிடம் இருக்கக்கூடிய உண்மைத்தன்மையை அந்த நீதிமன்றங்களுக்கு விட மக்கள் மன்றம் மிக வலிமையானது அப்படிங்கிறது தந்தை பெரியார் நம்பினார். அவரின் போராட்ட வடிவமே அதுதான். அதன் அடிப்படையில தான் இன்னைக்கு வரைக்கும் நம்ம ஆர்ப்பாட்டத்தை மக்கள்கிட்ட கொண்டு போறோம். அந்த மாதிரி நீ ஏதாவது மக்கள்கிட்ட கொண்டுட்டு போகக்கூடிய ஆர்ப்பாட்டத்தை ஏதாவது பண்ணிருக்கியா? கல்லா கட்டக்கூடிய வேலையைத்தான் நீ தெளிவா செய்வ. அப்போ இந்த மாதிரி புழு சட்டைக்காரங்க ஆரம்பத்துல எப்படி இருப்பாங்கன்னு கேட்டீங்கன்னா, அதுலயும் அந்த புழு சட்டை என்ன சட்டை என்ன யாரை பேசுறா, எம்ஜிஆர் பேசுறாரு. அந்த எம்ஜிஆர் யார்கிட்ட இருந்தான்னு கேட்டீங்கன்னா பெரியார் கிட்ட இருந்தார். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், அந்த அண்ணா யார்கிட்ட இருந்தான்னு கேட்டா பெரியார் இருந்தார். நீ யார்கிட்ட யாரோட பேச்சை கொண்டுட்டு வந்த? இந்த பெரியாரோட பேச்சை தான் கொண்டுட்டு வந்த. அப்போ எவ்வளவுக்கு எவ்வளவு அந்த தங்க சுரங்கத்துல இருந்து எவ்வளவுக்கு எவ்வளவு கொள்ளையடிச்சுக்கிட்டு போய் வெளியில வந்துகிட்டு நமக்கு தகுந்த மாதிரி அதை எவ்வளவுக்கு எவ்வளவு வேணாலும் செம்பு கலந்து வளைக்கலாம், நெளிக்கலாம், என்னென்ன வேலையெல்லாம் உருட்டலாம், பிரட்டலாம் சொல்லிட்டு பேசக்கூடிய எத்தர்களுடைய வேலையைத்தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த வீடியோல வரக்கூடிய அந்த புழு சட்டையில இருக்கக்கூடிய அந்த அண்ணன் செஞ்சாரு. அதே ஃபாலோ பண்ணிட்டு இருக்கக்கூடிய இந்த அண்ணன் வந்துகிட்டு கிழட்டு தாத்தா அண்ணன் இருக்காரு பாத்தீங்களா, இந்த அண்ணன் வந்துகிட்டு செஞ்சுக்கிட்டு அதுல அவங்க போடுறாங்க பாருங்க. அந்த வீடியோல அந்த சைமனை போட்டோ எடுத்துக்க கையை பெருசா எடுத்துட்டாங்களா, கையை க்ளோஸ்அப்ல எடுத்தா பெருசா தான் விழுகும். அண்ணனுக்கு 60 வயசு இருந்தாலும் கையை பெருசா இருக்குங்கிறான். ஏ டே, இவங்களுக்கு என்னதான்டா பைத்தியம்? அதுக்கு கீழே இருக்கக்கூடிய கமெண்ட்ஸ் எல்லாம் நம்ம வாசிக்க முடியாது. அதெல்லாம் வாசிப்புக்கு உரியதோ எழுத்துக்குரியதோ நமக்கு அந்த அளவுக்கு தகுதியானவே இல்லை. அந்த அளவுக்கு இவங்களுடைய வேலை என்னன்னு பாருங்க. ஒரு தத்துவத்தின் தலைவராக ஒரு விஷயம் இருக்கு, அந்த தத்துவத்தை மட்டும்தான் நம்ம நேசிக்கணும். அந்த தத்துவம் என்ன சொல்கிறது, நமது வாழ்க்கையில நம்ம சமூகத்துக்கு என்ன மாற்றத்தை அந்த தத்துவம் கொடுக்கின்றது அப்படிங்கிறத மட்டும் தான் பார்க்கணும். இவனுங்க என்னடான்னா, அண்ணன் தொப்பி போட்டிருக்காரு, அண்ணனோட கை பெருசா இருக்கு, அண்ணன் காலங்காத்தால நின்று பதனி குடிச்சாரு, அங்க கரும்பை உள்ள விட்டு நல்லா புள்ளிஞ்சு சாறு எடுத்தாரு, சாறு எடுத்து அண்ணனுக்கு கொடுத்தாரு. இதெல்லாம் ஒரு விளம்பரமா? இதெல்லாம் ஒரு தலைவன் செய்யக்கூடிய வேலையா? போன தடவை அங்க வந்து உட்காந்து 18ஆம் தேதி வந்து உட்காந்துட்டு பனையேறும் தொழிலாளியை வந்து அவர் பிஞ்ச செருப்பை போட்டு ஏறி உட்காந்து நொங்க இது கொடுக்க நல்லா நோண்டி நோண்டி சாப்பிட்டுட்டு வந்தானுங்க. அது ஒரு பெட்டாசு என்ன எல்லாம் ராயலா போயிட்டு வந்தானுங்க. இன்னைக்கு என்னன்னா கருப்பு சுத்த உள்ள விட்டுக்கிட்டு யாருக்கு இவன் காட்டக்கூடிய விளம்பரம்? அந்த மாதிரி அந்த புழு சட்டை இன்னைக்கு மிகப்பெரிய அரிய தத்துவத்தை யாருக்கு கொடுத்துட்டு போயிருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா, இந்த மாதிரி சைமன் செபஸ்டி மாதிரி கோமாளிகள் ஜோக்கர்கள் நிறைய பேர் வருவாங்க. இந்த மாதிரி ஈத்திர மானங்கட்ட ஈத்திரையாவும் ஒரு கேடுகட்ட ஒரு ஒரு பொழப்பையும் நீங்க பொழைச்சிடாதீங்க. அதே எம்ஜிஆர் தான் இன்னொரு படத்தை சொல்லியிருக்காரு, மானம் ஒன்றே பெரிதென்று வாழ்கின்றது தமிழர் கூட்டம் சொல்லிட்டு, வாழ்வதுதான் சுயமரியாதை அப்படிங்கிற ஒரு படத்தை வேட்டைக்காரன் படத்துல அதே எம்ஜிஆர் சொல்லியிருப்பாரு. அப்போ எவ்வளவுக்கு எவ்வளவு அரும்பெரும் தலைவர்களாக இருக்கக்கூடிய மக்கள் சொல்லக்கூடிய கருத்துக்கள் இருக்கக்கூடிய அந்த விழுமியத்தை எடுத்துக்கிறத விட்டுவிட்டு எதை எதெல்லாம் நம்மால் எடுத்துட்டு வந்து மக்கள் முன்னாடி கொடுத்து அதை ஒரு மசாலா வடையா மாற்றி அவனுடைய சட்டையில கூடிய சில்லறையை தட்டக்கூடிய வேலையை இங்க எவ்வளவு பேர் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு உதாரணம் தான் இந்த புழு சட்டை அண்ணன் கொடுத்திருக்கக்கூடிய முக்கியமான தத்துவம்.
ஆரம்பிக்கலாங்களா?